இந்த ஏழு அறிகுறிகள் உங்களிடம் இருந்தால் உங்கள் உடல் நீங்கள் நினைப்பதை விட ஆரோக்கியமாக இருக்கலாம். அதில் கடைசியாக உள்ளது முக்கியமானது. முதலாவது, நீங்கள் படுத்த பதினைந்து முதல் இருபது நிமிடங்களில் தூங்கிவிட்டால் அது ஒரு நல்ல சிக்னல். உங்கள் மனம் அமைதியாகவும் உடல் முழுமையாக ஓய்வெடுக்க தயாராகவும் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இரண்டாவது, நீங்கள் வேகமாக நடப்பவராக இருந்தால் அது அவசரத்தால் அல்ல, உங்கள் உடலிலேயே இயற்கையான சக்தி அதிகமாக இருப்பதால் தான். இது உங்கள் இதயம் நன்றாக வேலை செய்கிறது, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதற்கான அறிகுறி. மூன்றாவது, காலையில் பசியுடன் எழுந்தால் அதை ஒரு மோசமான விஷயம் என்று நினைக்காதீர்கள். உண்மையில் உங்கள் செரிமானமும் உடல் சக்தி சுழற்சியும் நன்றாக வேலை செய்கிறது என்று அர்த்தம். நான்காவது, உங்கள் காயங்கள் விரைவாக குணமானால் அது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி சிறப்பாக செயல்படுகிறது என்பதை காட்டுகிறது. ஐந்தாவது, காலை எழுந்தவுடன் சுறுசுறுப்பாக இருக்க டீ தேவையில்லை என்றால் உங்கள் தூக்கத்தின் தரம் அற்புதமாக இருக்கின்றது மற்றும் உங்கள் சக்தி காஃபினிலிருந்து அல்ல, உடலிலிருந்தே வருகிறது. ஆறாவது, உங்கள் சருமம் தெளிவாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருந்தால் அது உங்கள் குடல் ஆரோக்கியத்தையும் ஹார்மோன்கள் நன்றாக தங்கள் வேலையை சரியாக செய்வதையும் குறிக்கிறது. ஏழாவது, உங்கள் கால் விரல்களை எளிதாக வளைத்து தொட முடிந்தால் அந்த நெகிழ்வுத்தன்மை என்பது உங்கள் இரத்தம் நன்றாக பாய்கிறது என்றும் உங்கள் உடல் இளமையாக உணர்கிறது என்றும் அர்த்தம். இதில் எத்தனை அறிகுறிகளை நீங்கள் உங்களிடம் கவனித்தீர்கள் என்பதை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.